indian 2 இன்னைக்கு தமிழ் சினிமாவில் 2024வது வருடம் மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய படங்களில் முதன்மையான படமாக இந்த indian 2 படத்தை சொல்லலாம். அதற்கு காரணம் 1996வது வருஷம் இந்த படத்தோட முதல் பாகம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட்டு, இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. அது மட்டும் கிடையாது, கமலஹாசனுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதும் பல விருதுகளும் கிடைச்சிது. ஸோ அப்படிப்பட்ட படத்தோட இரண்டாம் பாகம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை, உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் சமீபத்தில் அந்த படத்தை பார்த்தவங்க சொல்லியிருக்காங்க. indian 2 படத்தை அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, indian 2 படத்தோட ஃபைனல் எடிட் வெர்ஷன்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த ஃபைனல் எடிட்டையே லாக் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த படத்தை சார்ந்தவர்கள் indian 2 படத்தை ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்துருக்காங்க. பார்த்த அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாகவும் இன்ப அதிர்ச்சியாகவும் இருந்திருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா, அவங்க எதெல்லாம் நினச்சி எடுத்தாங்களோ, இந்த சீன்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும், இந்த விஷயங்கள்லாம் ரசிகர்களிடம் எடுபடும் அப்படின்னு நினச்சிருந்தாங்களோ, அதையெல்லாம் அவங்க பார்க்கும்போதே மிகப்பெரிய அளவில் ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சான். ஸோ இந்த பார்ட் 2 படத்தில் வந்து மிக முக்கியமாக பேசப்பட போவது அந்த பீரியட் போர்ஷன்ஸ் தான். அதாவது சேனாதிபதியோட இளமை காலம். இந்த இளமை காலம் வந்து எப்படிலாம் இருக்க போகுது, இந்தியன் தாத்தா எப்படிலாம் உருவானாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு கதையாக இருக்குமா. அது மட்டும் கிடையாது, இந்த பார்ட் 2 இந்த பீரியட் போர்ஷன்ஸோட முடிய போகுது அப்படிங்கிற தகவலாம் வந்திருக்கு. அதே சமயம் பார்ட் 3க்கான ஒரு அட்டகாசமான லீடை வந்து indian 2 கிளைமேக்ஸில் Shankar அவர்கள் வச்சிருக்காராம். ஸோ ஒட்டுமொத்தமாக டீமாக அந்த படத்தை பார்த்துட்டாங்க. செம்மையாக இருக்குது அப்படிங்கிற அந்த சந்தோஷம் அவங்க வாயாலே இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த indian 2 படம் ரசிகர்களுக்கு அந்த இந்தியன் முதல் பாகம் மாதிரியே பெரிய அளவில் பிடிக்குதா, இந்த படம் எவ்வளவு வசூல் செய்ய போகுது, எத்தனை விருதுகள் அள்ள போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம்.